கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய சில குணங்களை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். இந்த குணங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழ முடியும். அது மட்டுமல்லாது உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இந்த சமுதாயத்திற்கும் குறிப்பாய் தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் உங்களால் வாழ முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து நான் உங்களோடு கூட இந்த காரியங்களை பேச விரும்புகிறேன். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் வசனம் 3இலிருந்து நாம் பார்க்கும்போது வேதம் இவ்வாறாய் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்கு உள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எதற்காக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்றால், தேவனை குறித்து நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த உலகத்தில் உண்டாயிருக்கிற பாவத்தின் காரியத்திலிருந்து விடுபட்டு தப்பித்து தேவனுடைய குணாதிசயங்களை பெற்று வாழ்வதற்காகவே தேவன் வேதம் பைபிளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அவருடைய வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பதில் நீங்கள் உறுதி உள்ளவர்களாய் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்பீர்களானால் அந்த வேதத்தை படித்து இன்னும் அதிகமாய் தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ளவும் தேவனை குறித்து அறிந்து கொள்ளவும் உங்கள் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாய் நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு அது ஏதுவாய் இருக்கும். 5ஆம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தோடே ஞானத்தையும், ஞானத்தோடே இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடே பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியையும், தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று வேதம் சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. முதலாவதாக நமக்குள் விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் என்கிற குணம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு தைரியம் வரும். பவுல் சொல்வார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. விசுவாசம் என்கிற அடிப்படையான குணம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள் இருக்கும்போது அது தைரியத்தை கொண்டு வரும். அந்த தைரியமானது ஞானத்தை கொண்டு வரும். எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்கிற காரியங்களை கொண்டு வரும். அந்த ஞானத்தின் நிமித்தமாய் நாம் செல்ஃப் கண்ட்ரோல் உள்ள பிள்ளைகளாய் இருப்போம். செல்ஃப் கண்ட்ரோலாய் இருப்போமே ஆனால் எதற்கும் அதிகமாய் கோபப்பட மாட்டோம். தேவையில்லாத காரியங்களை நாம் முற்கோபிகளாய் இல்லாதபடிக்கு பொறுமையோடு கூட எல்லாவற்றையும் கையாளுகிற பிள்ளைகளாய், கம்பேஷன் பேஷன் ஓடு தேவனிடத்தில் பொறுமையாய் இருந்து, இரக்கத்தோடு இருந்து, கருணையோடு கூட இருந்து எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்கிற பிள்ளைகளாய், நிதானத்தோடு கூட செய்கிற பிள்ளைகளாய் இருப்போம். அந்த நிதானம் என்பது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும், தேவனை குறித்துதான தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாயும் நாம் மாறிவிடுவோம். இன்று தேவ பக்தி இல்லாததுனால்தான் ஆராதனையில் ஆட்டம் பாட்டம், விசில், கொண்டாட்டம் இதெல்லாம் தேவ பக்திக்கு விரோதமான காரியங்கள். தேவ பக்தி இருக்குமே ஆனால் ஒன்றும் இல்லை, நம்முடைய ஒரு தலைவரை பார்க்க போகிறோம், நம்ம பிரதம மந்திரியை பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி போவோம்? பயபக்தியோடு போவோம். ஒருத்தர் பின் ட்ராப் சைலண்ட், அவ்வளோ பயபக்தியோடு கூட போய் பார்த்து அவரிடத்து, ஏன்னா அவர் எல்லாவற்றுக்கும் தலைவர், அவர் எல்லாவற்றிலும் மேலானவர். இப்படிப்பட்டவரை பார்க்க போகும்போது நாம் எப்படி ஒரு பயபக்தியோடு போவோமோ அதான் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே என்று ஆண்டவர் கேட்கிற காரியம் அதுதான். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஆராதனையில பயபக்தி இருக்க வேண்டும். உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையில தேவனை குறித்துதானே பயபக்தி இருக்குமே ஆனால் அந்த பயபக்தியோடு சகோதர சிநேகத்தை, தேவனுடைய சித்தம், உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்பதே தேவனுடைய பிரதான கட்டளை. ஏன் மற்றவர்களிடத்துல நீங்கள் நன்றாய் பேசணும், ஏன் மற்றவர்களுக்காக பரிவாய் பேசணும், கரிசனையாய் பேசணும் அப்படின்னா தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக மட்டுமே என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அவர்களும் உங்களைப் போல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பெற்ற சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் மாற்றமில்லை. 8ஆம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாயிருக்க ஒட்டாது. ஆமென். இந்த குணாதிசயங்கள் உங்களுக்குள் அதிகமாய் பெருகும்போது மட்டும்தான் நீங்கள் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய், கிறிஸ்துவை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும், இரண்டாவதாக கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். 9ஆம் வசனம் சொல்லுகிறது, இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. ஆமேன். இந்த குணாதிசயங்கள் உங்களுக்குள் இருக்குமானால் நீங்கள் ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் இடறி போவதே இல்லை என்று வேதம் சொல்கிறது. நான் கடைசி நாட்களில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம் வரும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதனால் நீங்கள் இடறி போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த குணாதிசயங்களை பெற்றவர்களாய் நீங்கள் வாழும்போது கண்டிப்பாக கர்த்தர் அதில் சந்தோஷப்பட்டு நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய், குறிப்பாக தேவ ராஜ்யத்திற்கென்று கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறி விடுவீர்கள் என்பதில் மாற்றமில்லை. என்ன காரியம் என்று முதலாவது பார்ப்போமேயானால், விசுவாசத்தில் நீங்கள் பலப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டாவது, தைரியத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஞானத்தில் சிறந்தவர்களாய் இருக்க வேண்டும். இச்சை அடக்கத்தில், செல்ஃப் கண்ட்ரோலில் உங்களை நீங்கள் அடக்கி ஆளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பொறுமையோடு கூட எல்லா காரியங்களையும் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ பக்தியோடு கூட இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை நேசிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அதோடு கூட அன்புள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தரை அறிந்து கொண்டு தேவ ராஜ்யத்திற்கென்று பிரயோஜனம் உள்ள ஒரு பாத்திரமாய் நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் மாற்றமில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். என்னோடு கூட பேச வேண்டும் என்கிற வாஞ்சை உங்களுக்குள் இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளலாம். I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is 8072959858. God bless you. Thank you.